அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சந்திப்பு பகுதி 5 இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். போன வகுப்பில் இறுதியாக நம்ம என்ன பார்த்தோம்? அல்லாஹ்வை மறுமை நாளில் எல்லாரும் பார்ப்பார்கள், அதாவது நல்லடியார்கள் எப்படி பார்ப்பார்கள் என்பதை நம்ம பார்த்தோம். கெட்டவர்களால் இறைவனை காண முடியாது, அது அவர்களுக்கு கசப்பான நாளாக இருக்கும் என்பதையும் நம்ம பார்த்தோம். இப்போது மறுமைக்கு முன்னால் அந்த மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? அந்த மரண தருவாயின் போது நல்லடியார்கள் தன்னுடைய இறைவனை சந்திக்க பெரிதும் விரும்புவார்கள். கெட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க? அல்லாஹ்வை சந்திக்க வெறுப்பார்கள். அது குறித்து ஒரு நபிமொழி இருக்கிறது. புகாரியில் 6507வது வசனமாக இருக்குது. இந்த செய்தியை உபாதா இப்னு அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அந்த இதில் ஹதீஸில் என்ன இருக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ்வை காண விரும்புபவரை, அதாவது அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறவரை அல்லாஹ்வும் சந்திக்க விரும்புகிறான். அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறவரை அல்லாஹ்வும் சந்திக்க வெறுக்கிறான் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். அப்போது ரசூலுல்லாஹுடைய மனைவியில் ஒருவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மரணத்தை வெறுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? ரசூலுல்லாஹுடைய மனைவியில் ஒருத்தவங்க, நாங்கள் வெறுக்கிறோமே, அப்போ அல்லாஹும் எங்களை சந்திக்க வெறுக்கிறானா? ஏன்னா எந்த ஒரு மனிதருமே மரணத்தை நேசிக்க மாட்டாங்க. அதிகமான பேர் என்ன பண்ணுவாங்க? பயம், மரணத்துக்கு பிறகு நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுமா, நம்முடைய நிலைமை என்ன, இது குறித்த பயத்தில் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து நன்மையை சேகரிக்கலாமே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். மரணத்தை கண்டு பயப்படக்கூடியவர்களாக தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். இதை குறித்து தான் கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் அழகாக விளக்கம் சொல்கிறாங்க. அல்லாஹ்வை சந்திப்பது அப்படிங்கிறது அந்த ஒரு அர்த்தம் இல்லை. அது என்னன்னு சொன்னால், இறை நம்பிக்கையாளருக்கு அந்த இறப்பு நேரம் வருதா இல்லையா, அந்த சக்கராத்துடைய நேரம் வரும் பொழுது அந்த இறக்கக்கூடிய மனிதர் நல்ல அடியாராக இருந்தால் அவரை பற்றி அல்லாஹ் திருப்தி அடைந்திருப்பான். அவரை கௌரவிப்பதற்காகவும் அவன் என்ன பண்ணுறான், நற்செய்தி கூறப்படும். அல்லாஹு தாலா அந்த நல்லடியார் குறித்து நல்ல எண்ணம் கொண்டு அவரை கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு நற்செய்தி கூறப்படும். அப்போது இறப்புக்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்வை விட விருப்பமானதாக வேற எதுவும் அவருக்கு இருக்காது. ஏன்னா நற்செய்தியை கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலே மறுமை வாழ்க்கை, சொர்க்கம், அதுதான் அவருக்கு விருப்பமானதாக இருக்கும். ஆக இந்த மனிதர் அல்லாவை சந்திக்க விரும்புவாங்க. மறுமையில் போயிட்டு அல்லாவை எப்போ சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு விருப்பம் அவருக்குள்ள வரும். அதுதான் அவர் அல்லாவை சந்திக்க விரும்புகிறார் அப்படிங்கிற அர்த்தம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இறை மறுப்பாளனுடைய மரண வேலை வரும்பொழுது அல்லாஹ் வழங்கும் வேதனை குறித்தும் தண்டனை குறித்தும் அவனுக்கு அறிவிக்கப்படும். ஏன்னா உயிரை எடுக்கப்படும் பொழுதே அவனுக்கு தெரிந்துவிடும் தான் ஒரு சொர்க்கவாசியா நரகவாசியா அப்படிங்கிற செய்தி. அப்போ அவன் அந்த மனுஷன் என்ன பண்ணுவான்னு சொன்னால், தன்னுடைய மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறுமை வாழ்வை விட வெறுப்பானதாக வேறு எதுவுமே அவனுக்கு இருக்காது. ஏன்? மறுமை வந்துட்டாலே இவனுக்கு தான் ஒரு நஷ்டவாளி அப்படிங்கிறத அறிஞ்சிட்டான், முன்னாலே அறிஞ்சிட்டான். அதனால அல்லாஹ்வை சந்திக்க வெறுப்பான். அல்லாஹும் இவனை சந்திக்க வெறுக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தெளிவாக நமக்கு இந்த செய்தியை விளக்கி சொல்கிறாங்க. ஆக ஒரு மனிதர் வாழக்கூடிய அந்த தன்னுடைய ஆயுட்காலம் வரைக்கும் முடிந்த அளவு நற்செயல்கள் செய்து, குறிப்பாக அல்லாஹ்விற்கு எந்த செயல் மிக பிடிக்கும், என்ன அமல் செய்தால் இலகுவாக நாம் சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை தேர்வு செய்து நாம் அதை நடைமுறையில் செயல்படுத்த வேண்டும். அப்படி செஞ்சிட்டோன்னு வைங்களேன், இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உயிரை எடுக்கப்படும் பொழுது யாராக இருந்தாலும் மரண நேரத்தில் அதாப் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த மரணத்திற்கு பின்னால் அந்த